அம்மா
அந்த எடுத்து கொடுப்பேன். அந்த மீன் எடுத்து கொடுப்பேன், பெண்ணு மீனா.
ஐஸ் பூ
பூ இது போடு.
ஐயே.
அந்த மீன் எடுத்து கொடுப்பேன்.
ம். எதுக்கு நீ ரெடியா வந்து நிக்கிற?
ஏய் எடுத்து கொடுக்கணும் சாப்பிட. ஏய் வாடா.
நாய் நாய்.
நாய் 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 நாய்.
நாய் தான், நான் நாய் தான், நாய் தான், தான் ஒன்றே இல்லை நாய். அவங்க சொல்கிறது ஒரிஜினல் நாய் சொல்கிறாங்க.
அதுதான் நாய்.
உங்கள் அம்மா நாய்.
அம்மா
ம்
மாலை போட்டாரா?
பாய். ஆளா
ஏன்
ஆமா
ம்
மாலை போட்டாரா?
ம்
பன்னீர்
போட்டாரு.
போட்டுட்டா.
ம் என்ன செய்யறான் உள்ள வெளியே நாடம் போடுவீங்க.
மீன் கட்டி வச்சு
ம் மீன் கடித்து செய்யும். மீனுக்கு கால் இருக்கா?
லாய்க்கா
மீனுக்கு கால் இருக்கா? மீனுக்கு கால் இருக்கா இல்லையா?
இருக்கு.
அப்போ எங்கே காலை காட்டு.
இந்த இருக்கு,
அங்கெல்லாம் நேற்றுலேருந்து அடிச்சு விட்டுக்கிட்டு இருக்காங்க.
அம்பி தெரியாம சொல்லிட்டு அம்பி, மீனுக்கு கால் இல்லடா அம்பி. மீனுக்கு இப்போ கால் இருக்குன்ற இல்லைன்னு.
இந்த இருக்குள்ள இருக்கு, இந்த இருக்கு இருக்குள்ள. இந்த
என்னது?
இந்த
காசு ஒரு 5000 கேட்டேன்.
யாரு?
கருப்பு பொரட்டா மாஸ்டர் கருப்பு.
யாருக்கு? நீ வாங்கினியா?
அவன் போட சொல்லிட்டான், கையில் இருக்குன்னே போட்டுருந்தேன், கையில் வந்து தர மாட்டேன். நான் ஒரு ஆளை போட சொன்னேன்.
இதுக்குள்ள மீன் போட்டுடுவான். தட்டுக்குள்ள தட்டுக்குள்ள மீன் போட்டுருவான். அம்மா தட்டி விட்டுச்சு. மீன் தோடி மீன் தோடி மீன் தோடி இப்படி.
எது?
ஆ, நல்லா இருக்காதுங்க.
நான் பட்டுக்குட்டி.
ஏங்க சித்திரவதை பண்ற நீங்க?
நான் தான் பட்டுக்குட்டி.
ஆமாம் தங்கம், நீ என் செல்லம்மா ஏண்டி, என் ஆசம்மா ஏண்டி, என் அழகுமா ஏண்டி, என் கெட்டுமே ஏண்டி, என் குட்டிமா ஏண்டி.
தொட்டிக்கு மீன் போட்டோம்ல, அந்த அப்பா என்றது.
ஆ, அந்த குட்டி குட்டி கலக்கல மீனா அந்த தருமாமா சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். ம்
தொட்டியில தண்ணி போட்டு தண்ணி அன்பட்டோம்.
ம் ம். ஏய், உனக்கு ஒரு ரெண்டு மீன் வாங்கிட்டு வந்துருங்க.
இந்த நீ கூட அதை வீட்டுக்கு நாளைக்கு வாங்கிட்டு தரேன். நீ ஓடத்துக்கு வாங்கிட்டு வந்து இல்லைன்னா வீட்டுக்கு வச்சிருந்தது நல்லது.
இன்னைக்கு ஆமாம்.
மீன் வேணுமா?
தொட்டிக்குள்ள போடு மீனா.
ம், நான் லிஸ்ட் எடுத்து கேட்பேன்.
இந்த மீனா தொட்டிக்குள்ள வேணாம், போட கூடாது. ஏ, மீன் இறங்கிடு.
கீழே வைப்போம், வெளியே வைப்போம்.
ஏ, தண்ணி தனியா இருக்கு. ஏ, மீன் தொலைக்கிறா.
என்னது? மீன் கண்ணா காட்டுக்கண்டா. உப்பு
போடு.
போட்டேன், இப்போ போடக்கூடாது.
போட்டியா?
ம்
சாப்பிட்டு
ம்
இதுக்குள்ள போட்டுவான்.
ம்.
மீன் தொட்டிக்குள்ள போட்டா
கையை ஆட்டாதப்பா.
மீன் ஃபுல்லா செத்து போயிடும்.
ம்.
ஆமா, குட்டி மீன். பெரிய மீன் தட்டு, குட்டி மீன் செத்து போயிடும்.